வணக்கம். பனிவிழும் மலர்வனம் சரியில்லை. அனுப்பம்மா லேட்டாக வராங்க வீட்டுக்குன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் ஃபோன் பண்ணி பார்த்து ஷாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் வராங்க. அப்போ கேட்குறாங்க, ஏம்மா லேட்டுன்ட்டு. நான் நடந்தே வந்தேன், வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, லேட் ஆகிடுச்சின்னு சொல்கிறாங்க. சரி ஃபோன் பண்ணி இந்த அண்ணன் வந்திருப்பான்னு சொல்லும்போது அவன் வந்துடக்கூடாதான், நானே நடந்து வந்துட்டேன்றாங்க. சரி கையில் என்னம்மா துணி கிழிஞ்சி போயிருக்குதுன்னு சொல்கிறாங்க. மிருகம் புரண்டிடுச்சுன்ட்டு அவங்களும் போய்ட்றாங்க. பொழுது விடிஞ்சு கதிர் அனுப்பம்மாக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்காக ஜவுளி கடைக்கு வந்திருக்காரு. அந்த இடத்துல அன்பு குடும்பத்தோட ஜவுளி வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இவர் இங்கே வாங்கிட்டு இருக்குது சேரனும் அவங்க அக்காவும் பார்த்துட்றாங்க. இவங்க ரெண்டு பக்கமும் பார்த்து முறைக்கிறாங்க. அவர் பெருசாக வரா மாதிரி வந்துட்டு வேறு பக்கமாக அமைதியாக போய்ட்றாரு. இவங்க பாட்டுக்கு இவங்க ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அன்பு புடவைங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க மூணாவது லைனில் மூணாவது புடவை தான் தம்பி எடுத்து கொடுப்பான்ட்டு நீ செலெக்ஷன் பண்ணி கொடுறான்ட்டு சொல்லிட்டு இவங்க நின்றுட்டு இருக்காங்க. அவரும் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வேறு புடவை எடுக்கிறாரு. இவங்க ஷாக் ஆகிடுறாங்க. சரி அக்காவுக்கு இந்த ட்ரெஸ் தான் சரியாக இருக்குன்ட்டு அந்த புடவை எடுத்துகிட்டு இது பிடிச்சிருக்குதாமான்ட்டு அவங்க அவங்க அப்பாவும் கேட்குறாரு. பிடிச்சிருக்குப்பான்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அப்போ கிளம்போது இருக்கா என்னோடய ஃபோனை நான் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன்ட்டு அவர் அங்கே போயிட்டு அந்த புடவைங்களை அவங்க அவர் தேடிக்கிட்டு இருக்காரு. கதிர் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராரு. அதை எடுத்து வந்து அவங்க அத்தை கிட்ட கொடுக்குறாரு. இதை அனுப்பம்மா கிட்ட கொடுத்துருங்க அத்தனிட்டு. அவளுக்கு தான் ட்ரெஸ் இருக்குது, இது எதுக்குன்ட்டு கேட்டோன்னே அவளுக்கு தான் ட்ரெஸ்ஸு கிழிஞ்சி இருந்ததில்ல, அதனால தான் போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு நீயே கொடுத்துரு சொன்னோன்னே நான் கொடுத்தா வாங்க மாட்டேன், நீங்களே கொடுங்க அத்தைன்ட்டு அவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இவர் போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாரு. அப்போ இவங்க இந்தாம்மா ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்கோ, உந்த நேற்று கிழிஞ்சிட்டு இருந்தில்லையா அதனால் போட்டுக்குமான்ட்டு. என்னத்தை இது எவ்வளோ விலைன்னு கேட்குறாங்க. அவங்க தடுமாறுறாங்க. இது கலர் எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், தெரிஞ்சும் நீங்கள் எப்படி அதை வாங்கியிருப்பீங்க, இதை நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க எனக்கு நல்லாவே தெரியும், இது வேணான்ட்டு திரும்ப கொடுத்துருங்க அத்தை வாங்கினவங்ககிட்டே சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இவர் திரும்ப வந்து நிற்கிறாரு. என்னப்பா பண்ணுறது, வாங்க மாட்டாளேன்னுட்டு இதை எடுத்துன்னு போய் வாபஸ் கொடுத்துருப்பா சொன்னோன்னே அதை அவர் எடுத்துகிட்டு வந்து பீரோவில் வைக்கிறாரு. அங்கே இன்னும் ட்ரெஸ்ஸுங்களும் விளையாட்டு பொம்மைங்களும் ரொம்ப வச்சுருக்குது. அப்போ இவர் அவங்களோட ஃபோட்டோ எடுத்து பார்த்து வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவங்க அத்தை வராங்க. என்னப்பா அது இவ்வளோ ட்ரெஸ் வச்சுருக்கேன்ட்டு இவர் சொல்கிறாரு. அவள் ஏழு வயசு இருக்கும்போது இருந்தே அவள் என்கிட்ட பேசலை, பிரச்சனை இல்லை, அதனால் அவள் என்கிட்ட பேசாத போதெல்லாம் அவள் ஏதாவது ஆசைப்பட்டாலும் நான் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாலும் தங்கச்சிக்காக அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வரல சேர்த்து வச்சுருக்கேன், இன்னும் எவ்வளோ வேணாலும் வாங்குவேன், எனக்கு என் தங்கச்சிக்கிட்ட வாங்கினேன் பாசமான ஒவ்வொரு பொருளையும் நான் பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், அவள் என் மேலே பாசம் இல்லைனாலும் எனக்கு அவள் மேலே பாசம் இருக்குதுன்ட்டு இவர் வருத்தப்பட்டு அழுகுறாரு. ப்ரோமோல ஆசிரமத்துக்கு டொனேஷன் வாங்குறதுக்காக கதிர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த ஆசிரமத்தை நடத்துகிறவரும் அன்பும் அந்த இடத்துல கதிரும் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பணத்தை கதிர்கிட்ட கொடுத்து நீயே அவர்கிட்ட கொடுத்துருன்னுட்டு ஆசிரமம் நடத்துகிறவரும் சொல்கிறாரு. அன்பு நீ அந்த பணம் வாங்கிக்குமான்னுட்டு கதிர் வந்துட்டு அன்புக்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு வராரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.